சந்தைக்கு வந்து இதான் டாப்பா.
ஆமா, இன்னைக்கு வந்து இதான் டாப்பு.
எட்டையாபுரம் கிடா, ஒரிஜினல் எட்டையாபுரம் கிடா.
ஒரிஜினல் ஒரிஜினல்.
இப்படிலாம் கிடாய்கள் இருக்குதுன்னு.
ஆமா, இருக்குல்லண்ணா, இருக்க போய் நம்ம தான் இப்படி கிடாய் வாங்க வேண்டியிருக்கு. நம்ம ஆட்டுக்கு தேவை இருக்கு, வாங்கியிருக்கு.
ஆட்டுக்கா பண்ணைக்கெல்லாம் போட்டா
ஆட்டுக்கு தேவை. பண்ணைக்கெல்லாம் நான் ரொம்ப அருமையா குட்டி வரக்கும்.
ஜம்முன்னு தப்பு கிடா மாதிரியே பறக்கவானே.
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
அண்ணே, அவங்க 47,000 சொன்னாங்கண்ணே.
ஆனா ஒரு கிடா 47 50,000.
47 50 ரூபா முதல்ல சொன்னாங்க. நான் என்னைய பார்த்தோன்னா 47 சொன்னாங்க. அவன் பேசி அனுசரிச்சு வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு முடிஞ்சு கடைசியில் முடிஞ்ச வேலை?
41 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
உயரம் என்ன உயரம் காட்டு, ஒரு நெஞ்சு வயிற்றுக்கு இருக்க உயரம்
உயரம் ஏன் உயரம் இருக்கலானே, இந்த உயரம் இந்த அளவுக்கு வருதுன்னா இப்ப பெருசு தான். ஒரிஜினல் இல்லையா? ஒரிஜினலா தான் இந்த மாதிரி வரும். நல்ல மண்டை காலு ஒழுக்கம் தேடி பிடிச்சா இப்படி கிடைக்காது.
கண்டுக்குட்டி மாதிரி இருக்குன்னு.
கண்ணுக்குட்டி மாதிரி.
ஆட்டுக்குன்னா எப்படி இருக்கும்?
இனி ஆட்டுக்கு ஒரு மாசம் கிடந்தா போதும்ண்ணே.
ஆட்டுக்கெல்லாம்
ஒரே மாசம் 10 60 ஆடு கிடந்தாலும் ஒரு மாசம் கிடந்தா போதும்.
இந்த கிடாய் பார்த்தே வாங்கிட்டு போயிருவாங்கண்ணா. குட்டி எவ்வளோ
கிடாய பார்த்து குட்டி 10 ரூபா சொன்னா லேசா வாங்குவாங்க.
பிறந்த குட்டி, இதான் ஒரிஜினல் பொருள்.
பிறந்த குட்டி ஒரிஜினல்னு. நல்ல வழியில உள்ள கிடாய்க்கு கொம்பு நிறைய வராது, இவ்வளவுதான் இருக்கும்.
ஓ, இவ்வளவுதான் இருக்குமோ?
ஒரு ஆள் அமைக்க முடியல, இப்ப கைக்குள்ள நிக்கிறால பிடிச்சிக்கலாம். பத்தி விட்டோம்னா ரெண்டு பேரும் பிடிக்க முடியாது.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? அந்த கறி மதிப்புனாலே
ஏன்னா கறிக்கு ஒரு 45 கிலோக்கு மேல இருக்கும், கீழே இருக்காது.
எலும்பு கறி உண்மையிலையா 40 கிலோ தாண்டிடுமா?
எலும்பு கறி தான் உண்மையிலே. ஆமா,
ஓ, அதான் குறைச்சு கொடுக்க மாட்டாங்கண்ணே.
குறைச்சி யாரும் கறியை மதிச்சான்னு இப்ப எல்லாரும் ஆடு கொடுக்காங்க.
ஒரு கிலோ கறி தூத்துக்குடி மாவட்டத்தில் எவ்வளவு ஆனாச்சு இப்போ
ஏன்னா நல்ல வாங்கணும்னா 1000 ரூபாய்க்கு வாங்கலாம்.
எலும்பு கறி?
ஆமா, அதுல 20 ரூபா கூட விற்காங்க, கம்மியா விற்காங்க. 1100, 1050, 1000. எட்டாயிரத்துல அந்த கறிக்கு நல்ல மதிப்பு.
எல்லாம் சுத்தி நின்று பாக்காங்களே.
ஆமா, கிடாய் எல்லாரும் கேக்குறாங்க, வாங்கியாச்சு. மறுபடியும் மறுபடியும் கேக்குறாங்க, நம்ம கொடுக்கல. ஆமா
மறுவலைக்கும் 2000 3000 எக்ஸ்ட்ரா வச்சு வித்துடலாமா?
ஆமா, கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கிடா வெட்டி ஒன்று போட்டுக்கணும்.
ஒரு தாயாடுக்கு ரெண்டு குட்டியா
ஒரு ஆட்டுக்கு ரெண்டு வீட்டு செட்டு தான்.
செட்டு.
ஆமாம் ஆமாம்,
தாயாடு குட்டி ஒரு செட்டு எவ்வளவு?
மொத்தத்தில் 44 சொன்னார், 43 வாங்கியிருக்கோம். ஆமாம் ஆமாம், என்ன எங்களுக்கு பிடிச்சது, நல்ல பழக்கம், நல்ல ஆட்டு வழி, தெரிஞ்ச ஆள்.
1000 ரூபா தான் குறைச்சிருக்கிய. நல்ல வர்க்கம் தானா?
ஆமாம், அதனால வாங்கியிருக்கேன்.
எத்தனை கிடா குட்டி, எத்தனை பெட்டை குட்டி? இல்ல
இது 2 கிடாமரி, இதுக்கு ஒரு கிடாமரி, அதுக்கு ஒரு கிடாமரி.
என்ன காரணம் தாயாடு குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஏன்னா இது இருந்தா சம்சாரிக்கு நல்லா பழுகும். பழக்கம் போட்டு தண்ணி ஒன்று வச்சா படக்கம் குட்டியை விற்று துவையை கட்டிக்கலாம், ஆடு மிச்சமாகும்.
ஓ, காசா மாத்திரலாம்.
அப்படி ஆடு 2 வித்து 4 வித்துக்கு வச்சுக்கலாம், நல்லாட்டு வர்க்கங்கள்.
அதுதான் ஐடியா.
ஆமாம், அதனாலதான் குட்டியை வளர்த்துட்டு குட்டியை விற்றாலும் ஆடு நிற்கும்.
பால் வர்க்கம் நல்லா இருக்குங்களா? பால் வர்க்கம்
நல்ல வர்க்கம் நல்லா இருக்கும். அங்கிட்டு இறகாடு இல்லாம தான் ஆடு கரையும் போய் கிடக்கு.
எத்தனை ஆண்டு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊர்ல ஒரு 5 கிடக்கு. இப்போது 6 வாங்கிட்டு போறோம்.
விடு.
பேரப்புள்ள, மகன் புள்ள, பேரப்புள்ள.
இது வளர்க்குறதெல்லாம் யாரு மேய்க்கிறது?
ஆமாம், மேய்க்கெல்லாம் இப்போ தோட்டம் குளம் இருக்கு, வீட்டுலாம் கிடக்கும்.
வீட்டை விட்டு வெளியே போகாது.
வீட்டு விட்டு எங்கேயும் பத்தாது, குளம் கிடக்கு தோட்டத்தில்.
தாயாடு குட்டி அப்படியே வளர்க்கலாம்னா என்ன தீவனம் போட்டிருக்கேன் அங்க?
அப்படியே வளர்க்கணும். தீவனம் மக்காச்சோளம் இருக்கு அவங்களுக்கு, அரிசி இருக்கு, சவுண்டாங்கோளம்,
மக்காச்சோளம் எப்படி எப்பவுமே ஸ்டாக் வச்சிருக்கீங்களா கொஞ்சம்?
சாக்கு தோட்டத்தில் விளையிற கொஞ்சம் வச்சுக்கிடுவோம் ஆட்டுக்கு.
இல்ல தாயாட மேய்ச்சல் தான் கொண்டு போய் கேள்விப்பட்டிருக்கேன்.
மேய்ச்சலுக்கு போறதுக்கு ஆள் இல்லை. பேரன் படிக்க போறான், அவங்க அப்பா தோட்டத்தில் பார்ப்பாரு.
நல்ல ஆடுகள்லாம் பார்க்க கண்ணு குளிர்ச்சியா இருக்கு.
ஆமாம்,
மக்கள் வாங்க வச்சு இப்படிதான் வாங்கணும்.
இதான் லாபம்.
லாபம் எந்த குட்டியை குணப்படுத்தி விற்கிற மாதிரி.
எந்த மாவட்டம்?
நாங்க உசிலம்பட்டி மாவட்டம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அய்யனார்குளம் கிராமம். நாங்க
கிடா குட்டி எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி வாங்க வந்திருக்கோம்.
எல்லாம் கொடியாடு குட்டிகள்.
கொடியாட்டு குட்டி.
உங்க ஊர்ல நிறைய சந்தைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்களா?
அங்க பொட்டுக்குட்டி கொடியாட்டு குட்டி கிடைக்கல.
பியூரா இல்ல, சுத்தமா இல்ல.
சுத்தமா இல்ல.
ஆமா, சுத்தமா இல்ல. சாதாரண ஆட்டுக்குட்டி தாங்க இருக்கு எங்க பக்கம்.
அப்படி எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்க ஒரு 15 வாங்கியிருக்குங்க.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
எல்லாமே கிடா குட்டி, ஒரு தாயாடு.
ஓகே, தாயாடு மீடியமா தான் இருக்கு சைஸ்.
ஆமா ஆமா
சைஸ் மீடியம் தான், சும்மா இனப்பெருக்கத்துக்காக வாங்கியிருக்கோம்.
ஆமா.
ஊர்ல 40 ஆடு வளர்க்குறோம்யா.
என்ன ஆடுகள் அதெல்லாம்?
இது எல்லாமே பொட்டு குட்டி தாயா.
அப்படியா?
கொடியாட்டு குட்டி.
எட்டையாபுரம் சந்தைக்கு அப்ப எத்தனை டைம் வாரீங்க?
இதோட நாங்க 6வது டைம் வரேன்.
இதுக்கு முன்னால வாங்கிட்டு போன குட்டிகள்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கியா, தெளிவா இருக்கியா?
இல்ல அங்குள்ள காலநிலைக்கு தண்ணிக்கு வசதியெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மத்தவங்க எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அந்த குட்டிகள் எல்லாம்?
பரவாயில்ல, குட்டி நல்லா அமைப்பா இருக்கு, அந்தஸ்தா இருக்கு, தெளிவா இருக்கு.
இந்த தடவை தான் கொஞ்சம் ரேட்டு கூட குட்டி பூரா.
அப்படி அப்படியா?
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க ஒவ்வொரு குட்டிகளும் இதெல்லாம்?
இது ஒவ்வொரு குட்டியுமே 7500 ரூபாயா.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கெடா குட்டி, கெடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி. அப்ப எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க கிடா குட்டினா?
இது நாங்க 8 மாசம் 9 மாசம் வளர்ப்போம்யா, வித்துருவோம்யா.
வளர்த்து வித்துருவீங்க.
இன்னைக்கு விலை 7500. அன்னைக்கு விற்கும் போது ஒரு 15,000 ரூபா 17,000 ரூபாய்க்கு விற்போம்.
ஒரு குட்டி. அப்ப கொடியாடு குட்டி வளர்ப்பு லாபம் தான்.
லாபம் தாங்க.
ஏன் கிடா குட்டி வளர்ப்புறீங்க? அதை தாயாடா வளர்த்து அதுல பெருக்கிறலாம்ல,
இது உடனே காசுக்கு வித்துடலாம் இல்லையா? அடுத்தடுத்து நம்ம பணம்
டக்குனு காசா உண்டாக்கிடலாம்.
பிசினஸ் மாதிரி.
காசை உண்டாக்கிடலாம்.
பிசினஸ் மாதிரி தான்.
பிசினஸ்
அப்படி போட்டு திருப்பி
மேய்ச்சலுக்குலாம் கொண்டு போவீங்களா இல்லாட்டா
இல்ல மேய்ச்சலும் கொண்டு போக வீட்லயே வச்சுக்கணும்யா.
உட அடிச்சிங்களா? காய் அடிச்சாச்சா?
இனிமேல் இதை அடிக்கணும்யா.
கொண்டு போய் அடிப்பீங்கண்ணா?
தமிழ் விவசாய டிவி சேனலுக்கு நாங்க மனமார்ந்த நன்றியும்
நன்றி தெரியும், பாராட்டுகளும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே ஓகே சரி.
பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்யா.
எத்தனை பேர் வந்தீங்க அண்ணாச்சி? வந்தது
நாங்க 4 பேர் வந்திருக்கோம்யா.
ஏன் 4 பேர்னா கொஞ்சம் தான் பிடிச்ச மாதிரி இருக்கு, நிறைய வாங்கலாம்.
இந்த என்ன ஆடு வெளியே இருக்கு, ஏத்தணும்யா?
ஒரு வண்டியில இருக்கு.
ஏத்தணுமா? எவ்வளவு பட்ஜெட்? 4 பேருக்குள்ள பட்ஜெட் மொத்தம் எவ்வளவு கொண்டு வந்து அமௌண்ட்? 2 லட்சமா 3 லட்சமா?
இல்ல 4 லட்சம்யா.
4 லட்சம். ஆளுக்கு 1 லட்சம்.
ஆமையா.
ஏன்னா சிலர் விற்க முடியல அப்படிங்கிறாங்க. உங்க ஏரியால எப்படி? மதுரையில கொடியாடு
எங்க ஏரியாவில வித்து போவோம்யா.
நம்ம ஏரியால கண்டிப்பா வித்துரும்.
விரும்புவாங்க.
சிறுமக்குண்டிலேருந்து வரோங்க.
ஒரு தாயாடு 2 குட்டி நல்லா இருக்கு, அழகா இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னாலும் 28, 25க்கு முடிச்சிருக்கு. 5.
25. குட்டி ரெண்டு என்ன குட்டிமா?
ரெண்டுமே கடா குட்டி.
கிடா குட்டி. ஆடு மான் மாயிலாம் இருக்குன்னா 25,000 போடுதம்மா. 1.25 லட்சத்தை போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
இது ஒரு 3 மாதத்துல எடுத்துடலாம்.
குட்டி அந்த லெவலுக்கு வளர்ந்துருமா?
ஆ வந்துடும். நல்லா இருக்கும்.
பால் வர்க்கம், நல்ல பால் வர்க்கம். யாரும் வளர்ப்பா? தாத்தாவா நீங்களா?
நான் தான் மேய்ச்சல வீட்டு வரதான்.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா இல்லாட்டா வீட்டிலே கிடக்கும்? என்ன தீவனம் கொடுக்கணும் இதுக்கு?
தீவனம் நாற்று அவத்தி.
எல்லாமே போட்டிருக்கேன். இல்ல ஆடுகள்னாலும் கண்டிப்பா மேய்ச்சல் கொண்டு போகணும்னு சொல்றாங்களா, அதான் கேட்டேன். வீட்டுல கடந்து வளர்த்துலாம்.
இல்லை, வீட்டு வளர்த்தோம்.
எத்தனை ஆடு கிடக்காங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 5-6 ஆடு கிடக்கு.
5. எல்லாத்துக்குமே குட்டி இருக்கா?
ஆ இருக்கு.
வாங்கினா இப்படிதான் வாங்கிக்கலாம். நீங்கள வாழமா?
ஆமாம்.
அஞ்சுமே எப்படி இருக்குமா? நல்லா நல்லா ஜம்முட்டு.
இதோட அவசரமான ஆடு எடுக்கு.
இன்னைக்கு 25,000 எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்குமா இன்னைக்கு?
விலை அதிகம் தான்.
அதிகம்.
மலை நாயக்கம்பட்டிண்ணே.
செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாட்டங்குட்டி.
வெள்ளாட்டை குட்டி.
பொம்மரி.
ஏன் கொடியாடு வாங்காம கருப்பு வாங்கிருக்கீங்களா?
இல்லைண்ணா, இது வந்து நம்ம ஆடு ஒண்ணு குட்டி போட்டு செத்து போச்சு. அதனால அதை இதை கொண்டு போய் பருக விட போறோம்.
இது நல்ல குட்டி தான், கொஞ்சம் கொதகரமா இருக்கு ஒண்ணும் இல்லையா?
இல்ல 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 இல்ல, அது பால் குடிக்காதனால அப்படி இருக்கு. சொன்ன விலை 3000 ரூபா சொன்னாங்க.
வெட்டக்குட்டி.
நாங்க 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. ஆமா, நம்மகிட்ட செம்பரி ஆடு 150 ஆடு இருக்கு. ஆடு வளர்ப்பு நல்லா தான் இருக்குது. ஆனா மேய்ச்சல் பற்றாக்குறையினால இதா இருக்கு.
மழை இல்லையா தூத்துக்குடி மாவட்டத்துல?
இல்ல, நாங்க விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்.
இந்த இடத்துல பொட்டாடு இருக்கு.
மயிலம்படி இருக்கு, பொட்டாடு.
ஏன் பொட்டாடுக்கு மாறினியா மயிலம்பாடியில இருந்து?
இல்ல, எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சம் பால் குடிக்கிற குட்டியா வளர்த்து அதுல இருந்து ஆடு உண்டாயிருக்கு.
இளைஞரா இருக்கீங்களா? கல்யாணம் ஆயிட்டா?
கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகல.
ஆகலையா?
இந்த ஆடு வளர்ப்புல 4 வருஷமா தான் அனுபவம்.
இல்ல ஒரு கம்பெனி போனா ஒரு சம்பளம் கிடைக்குமா? அந்த சம்பளம் கிடைச்சிருமா?
சம்பளம் கிடைக்கும், ஆனா இது மாதிரி ஒரு சந்தோஷம் இல்ல.
ஆடு வளர்ப்பு தான் சந்தோஷம்.
சந்தோஷம்
இளைஞருக்கு பொண்ணு கிடைக்காதுன்னு சொல்றாங்களா?
அது கிடைக்காதுன்னு சொல்றாங்க.
கிடைக்கும்
நமக்குன்னு யாராவது ஒரு ஆள் கொடுக்காமையா போயிருவாங்க.
கண்டிப்பா. காசு பணம் வீடு இருந்தா போதும்னா.
போதுண்ணா. சரி.
இல்ல ஆடு வளர்ப்புல நல்லா சம்பாதிக்கலாமா அண்ணாச்சி?
சம்பாதிக்கலாம். ஒரு ஆளு கம்பெனி போய் சம்பாதிக்கிற அளவுக்கு சம்பாதிக்கலாம்.
30,000 40,000 50,000 எடுக்கலாமா?
இங்க ஒரு 25 100 ஆடு இருந்தா 25,000 சம்பளம் எடுத்துடலாம்.
குறைஞ்சே எடுக்கலாம்.
மாசம் 25,000 சம்பளம் எடுத்துடலாம்.
வருஷத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபா கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா எடுக்கலாம். அதெல்லாம் இளைஞர்கள்லாம் அதெல்லாம் செய்யலாம். எல்லாம் மலைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஏன் வெயில்ல போற கஷ்டப்படுதாங்களா?
வெயில்ல அலையிறதுக்கு காசு இது பண்றாங்க. கஷ்டப்படாம எப்படி காசு வரும்? அது போலதான்.
உங்க ஏரியால ஆடு வளர்ப்பு நல்லா பண்றாங்களா?
நல்லா நல்லா வளர்ப்பு பிரதான தொழில் தான்.
பிரதான தொழில் தானே?
எங்க ஊர்ல எல்லாம் ஆடு மேய்ச்சி எல்லாம் கிடை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
வீடு கீடுலாம் கட்டியிருக்காங்களா எல்லாரும்?
எல்லாம் கட்டியிருக்காங்க. நான் இப்போ ஒரு அந்த
அப்படியா?
அப்பாவுக்கு துணையா நான் இப்போ ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்ப 4 வருஷமா தான் இந்த தொழில இருக்கேன்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
பிசிஏ.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க.
ஆமா, 4 வருஷம் ஆச்சுங்க.
கம்ப்யூட்டர் தட்டக்கூடிய ஆளு ஆடு வளர்ப்புல வந்துட்டீங்களா?
போதும் போதும், நமக்கு இந்த இது பிடிச்சிருக்கு, எனக்கு அனுபவம் இருக்கு. 4 வருஷத்துல அனுபவம் ஆயிடுச்சு, போதும்.
அப்ப படிச்சவங்களும் டிகிரி முடிச்சவங்களும் வரலாம்.
வரலாம். அதெல்லாம் ஆடு மாடு வளர்க்கறது யாரு வேணாலும் வளர்க்கலாம். அசிங்கப்பட்டா நம்ம காசு பார்க்க முடியாது. ஆடு மேய்ப்பது அவமானம் இல்லை, அதுதான் வெகுமானம், நமது அடையாளம்.
Super super super. மீடியமான கிடா எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? தேவை
ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா 40,000 கிடா ஒண்ணு நின்னுச்சு, அது மாதிரி வாங்கிடலாம்ல.
இது ரொம்ப பெருசு வேண்டாம் எங்களுக்கு, அவ்வளவுதான் ரூபா இருக்கு.
அவ்வளவு பெருசு அமைக்க முடியாதோ?
அமைக்கலாம், ரூபா அவ்வளவுதானே இருக்கு, ரூபா அவ்வளவுதானே இருக்கு.
பட்ஜெட் அவ்வளவுதான்.
ஆமா, இது 30 ரூபா சொன்னாங்க.
இது இந்த கிடாவையா கடைசியில முடிஞ்சது ஆடு.
ஆமா, 25,000.
ஆட்டை பற்றி சொல்லுங்க 4 வார்த்தை.
ஆட்டை பத்தி அவர் தான் சொல்லணும்.
எவ்வளவு அண்ணாச்சி?
17 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 15 ரூபான்னு வாங்கிட்டோம்.
15.5 ஆடு. கொடி ஆடா இல்லாட்டா கன்னி ஆடா?
என்னத்தோ கழுது
கொடியாடு தானே? கன்னி மாதிரி செங்கன்னி செவலை எல்லாம் மிக்சடுண்ணா.
ஆமாம்.
கொடி இது மிக்சடு. ஆடும் சூப்பர், கிடாவும் சூப்பர். எந்த ஊருக்கு வரமத்துல எப்படி ஆடு வாங்கணும்னு நம்பியா?
நாங்கள் ஒரு மாதிரி வாங்க நினச்சி இப்போ கூடிக்கிடுச்சு.
விலை கூட்டிட்டுண்ணே.
ம்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணுது?
நான் 13 ரூபா வரைக்கும் காணும்.
2 ரூபா கூட தான்.
ஆமாம்.
திருவேங்கடம் பக்கம்.
உங்க ஏரியால கன்னியாடு தானே ஃபேமஸ்?
ஆமா, கன்னியாடு நம்ம இதுல வந்து கொடியாடு எல்லாமே ஃபேமஸ் தான். இது வந்து கலர் கிடைக்க மாட்டேங்குது. இந்த கலரு இந்த பருவத்துல இந்த கலர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ,
இது ஒண்ணு ஒண்ணு 5 ரூபா 5 ரூபா 5 ரூபா வாங்கியிருக்கோம்.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டுமே கிடாய் தான்.
இது கரும்போர், இது செம்போரா?
ஆமா ஆமா,
ரெண்டு வேற வேற கலர்ல வாங்கியிருக்கிய.
இந்த மாதிரி நீட்டு போக்கு வராது.
நீள வாழை நல்லா இருக்குதோ?
வெட்டு வளர்த்து நமக்கு அதுக்கு தகுந்தாப்புல இற போட்டு கொடுத்தோம்னா நீட்டு போக்கு குதிரை மாதிரி வந்து நிற்கும். சூப்பர் குட்டி.
ஓ, நல்ல ஒரிஜினல் பொருள்னா.
ஆமா,
நான் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு? ஆட்டுக்கு எதுவும் வச்சுக்கலாமா?
ஏன் இது நம்ம ஆட்டுக்கு தான். இதுல இருந்து வர்க்கம் எடுக்கத்தான்.
வா.
நம்ம தனியா வீட்டுல ஒரு ஆடு கிடக்கு, அதுல இருந்து அப்படியே வர்க்கத்தை எடுத்துக்க வேண்டியதான்.
ஓ,
இப்போதைக்கு வளர்ப்புக்கு, நம்ம வளர்ப்புக்கு இது பேர் சொல்றதுக்காண்டி நம்ம வாங்கிட்டு போறோம்.
இது வளர்த்தா நல்லா வளருமா? ஜம்முன்னு இருக்குமா?
சம்முன்னு இருக்கும்.
என்ன தீவனம் கொடுப்பீங்க இதுக்கு?
இதுக்கு அவத்திக்குள்ள தான், அவத்திக்குள்ள வேலி மசாலா. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஆமா, சோளப்பயிர் கிடக்கு, குச்சி புண்ணாக்கு கொஞ்சம் வச்சு வைப்போம்.
தோட்டத்துல போட்டிருக்கீங்களோ?
பருத்தி விதை தெரியும் அப்பப்போ இதுக்கு எதாவது டேஸ்ட்டுக்கு கேட்க அதை கொடுத்துருவோம்.
வளர்த்த
சீனியர் பொட்டு இருக்குல்ல, அதை 5 ரூபா வைப்போம்.
மேய்ச்சல் போகாதோ?
மேய்ச்சலுக்கு போவோம், புஞ்சைக்கு நம்ம இரவை காட்டுக்கு போவோம். 8 ரூபா சொல்லி அப்படி இப்படின்னு பேசி அதை குறைச்சி ஒரு ஆளுக்கு இதே ஊட்டி 6,500 வாங்கி கொடுத்தேன். நமக்கு 6 ரூபா 5 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
ஆனா பொருள் நல்ல பொருள் என்ன?
சூப்பரா இருக்கும்னே.
இந்த தரத்து பொருள் கிடைக்காது இந்த ரேட்டுக்கு.
எப்படி சொல்றீங்க நல்லா வளரணும்? எப்படி நல்ல நீள வாழை இருக்கா?
வளர்ப்பு தான் விட நிக்கல.
என்ன இருக்குல்ல நான் கிடாய், இதுல ஒரு கிடாய்
ஓ,
அந்த மாதிரி நீட்டு போக்கா நல்லா வளரும்.
இதே மாதிரி வரும்னா
கொஞ்சம் உயரம் உயரம் கொடுக்கும்,
நீட்டு போக்கு
இந்த கிடா லெவலுக்கு வருமா ஜம்முட்டு?
கண்டிப்பா நல்லா உயரமா வாட்டா சட்டமா நல்லா வளரும்.
நல்லா உயரம் கொடுக்கும். இது வந்து.
நான் விருதுநகர் மாவட்டம் 7000 சாத்தூர் தாலுகா 7000 போஸ்ட் ரெட்டிப்பட்டி.
ஆ, என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 2 கொடிஆடு, 2 கடாக்குட்டி, ஒரு ஆடு தலையத்து ஆடு.
இதெல்லாம் உங்களுக்கு தானா?
எனக்கே தான். எனக்கு 20 உருப்படி பாலாக்கண்டி இருக்குது. இருந்தாலும் கொடிஆடு நம்ம எட்டார் சந்தையில ஃபேமஸ் சொல்ல போய் தான் இன்னைக்கு எட்டாயிரத்துக்கே வந்திருக்கிறேன்.
ஓ, நம்ம வீடியோ பாப்பீங்களா?
நான் அடிக்கடி பார்க்குறேன். பார்த்தா இன்னைக்கு உங்களை நேம நம்ம பேசணுன்னு தான் உங்களுக்கு சந்தர்ப்பம் வாய்ச்சது.
ஓகே, எல்லாம் புளியம்போரம் வாங்கியிருக்கீங்க
புளியம்போர் பூரா கன்னி ஆடு இருக்கு. புளியம்போர் நீங்கள் விளம்பரப்படுத்துறதுனால எனக்கு ஒரு ஆசை. அதனால புளியம்போர் இன்னைக்கு வாங்கிக்க முடியாது வந்திருக்கேன்.
சொன்னாங்க. ஆடு மட்டும்
ஆடு 15 ரூபா சொன்னாங்க, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
11.
ஆமாம், இந்த 2 குட்டியும் 12 ரூபா சொன்னாங்க, 11க்கு வாங்கியிருக்கு.
இது ரெண்டு, இந்த குட்டி ரெண்டுமா? ஒரு குட்டி 5500 ரூபாய்.
ஆமாம், ஏற்கனவே மட்டும் வெள்ளை கன்னி ஆடு கிடக்கனால கூட வளர்ப்புக்கு கன்னி புளியம்போர் ஆசை இருக்கனால இன்னைக்கு வந்து எட்டாயிரம் சந்தையில் வாங்கினேன். தினம் உங்கள் யூடியூப்பை பார்த்தேன், அதனால இன்னைக்கு ஒரு ஆசை.
எத்தனை வருஷமா ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஆடு, நான் 6ஆம் படிக்கிறதுலேருந்து ஆடு வளர்த்துக்கிறேன். ரெண்டு வீடு ரெண்டு குட்டி கை வளர்ப்பு வளர்த்துக்கிட்டே இருப்பேன்.
வீடு கீடுலாம் கட்டியில ஆடு வளர்த்து?
வீடு தனியாக தொழு மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கேன்.
இல்லை.
மானாவாரி தான் மேய்ச்சல்.
ஓகே, நல்ல பெரிய வீடா வீடு போட்டிருக்கீங்களா?
அது ரூம்பா கட்டியிருக்கிறேன். ரூம்பா கட்டி பென்சிங் போட்டிருக்கிறேன்.
இல்ல ஆடு வளர்த்தா வீடு கட்டலாமா, கார் எடுக்கலாமா, நகை?
கார் எடுக்கலாமா? இப்போ ஒரு பிள்ளைக்கு மேரேஜ் பண்ணியிருக்கு.
ஆடு வளர்த்து
மேரேஜ் பண்ணியிருக்கு. ஆமாம், தாயாடு குட்டி எல்லாம் சேர்ந்து மொத்தம் 20க்கு மேலே கிடக்குது.
இன்னும் ஒரு 10 காண்டு பெருக்கலாம்ல?
பெருக்கலாம். இது அப்படி மூவ்மெண்ட் பண்ண உடனே பொடி குட்டியாக கிடக்குதுல்ல, இது கொடியாடு இறங்கியாச்சுல்ல, இறங்க அப்படி கொடியாடு கொஞ்சமாக உள்ள ரெஸ்பான்ஸ் இறங்கி கன்னியாடை டிஸ்கவுண்ட் பண்ணுவோம்.
அப்படியா? எல்லாம் கொடியாடா மாத்தணுமா?
ஆமாம், நமக்கு ஒரு ஆசை, நீங்கள் யூடியூப்ல அனுப்புனால ஒரு ஆசை இன்னைக்கு 8000 வரணும்னு வந்தாச்சு.
அதுக்கு ஒரு நெஞ்சு எடுத்து ஒரு கிடா கிடந்தா அப்படியே மாறும், தப்ப மாதிரியே மாறும்.
ஆமாம், அதுதான் இந்த ரெண்டு கடா வாங்கியாச்சுல்ல பொடி குட்டியா.
இது நல்லா வளருமா?
ஆமாம், இது நல்லா வளரும், நல்லா வளரும்.
நல்ல குட்டி தானே.
அந்த கடா காக்கடா இவ்வளோ உயரத்தில் நடக்குது, அதை கொடுத்துட்டோம்னா இதை அப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
கன்னியாடுனா நல்ல பால் வர்க்கம் இருக்குமா? குட்டியெல்லாம் நல்லா வளரும்.
பால் வரைக்கும் இருக்குது. வேத்தாடுகள் கண்டா ஓடுது, பொம்பளை பிள்ளைய கொஞ்சம் மேய்க்க கஷ்டப்படுறாங்க.
அப்படியா?
ஆமாம், சரி, அதனால கொடுத்துருவோம்னு சொல்லி தான்.
கொடியாடுனா அமைஞ்சு நிற்குமா கையில?
கொடியாடு நல்லா கன்று கையில் வளர்ப்புக்கு நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு எட்டையாபுரம் சந்தை? டீ இதுல காமிக்கிறதுக்கும் அதுக்கும் எப்படி இருக்கு?
8000 ரேட்டு கொஞ்சம் ரேட்டு தான், வரத்து கம்மியாக இருக்குது, ஆள்கள் ஜாஸ்தி, பொருள் தரமாக இருக்கு.
பொருளும் நல்லா இருக்காண்ணா?
கொடியாடை பற்றி நான் இன்னைக்கு 8000.
அதான் எட்டையாபுரம்.
வேல்டு குட்டி
எல்டர்பட்டி. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு குட்டி வாங்கணும்னு வந்தேன், ரெண்டு வாங்கிட்டேன்.
ரெண்டு வாங்கிட்டீங்களா? கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
ரெண்டு கேடா குட்டி.
ஏன் இவ்வளவு பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க? என்ன?
ஒரு ஆடு ஈண்டு ரெண்டு குட்டியை வித்து செத்து போச்சு. ஆட்டில் பால் இருக்கு, அதுக்காக வாங்கினேன்.
நல்ல பால் ஒரு காடா?
பால் ஒரு காடு.
என்ன ரகம்? கொடியாடா கன்னியா?
கொடியாடு.
கொடியாடு.
கொடியாடு பால் இருக்கு.
கொடியாடுல பால் இருக்குது நல்லா. என்ன குட்டிகள் வாங்கிருக்கீங்க ரெண்டுமே?
ரெண்டுமே கடா குட்டி தான்.
தாய் தகப்பன் பார்த்து வாங்கினீங்களா இல்லாட்டா?
இல்லை இல்லை, இது தாயும் இல்லை தகப்பனும் இல்லை, யாருனாலும் ஒண்ணுதான். சொன்னவள 6000 ரூபா சொன்னாங்க.
3 3 6.
ஆமா, 4800ன்னு வாங்கினேன்.
உங்களால அந்த விலைக்கு விற்க முடியுமா? நீங்க வித்தீங்கன்னா
விற்க முடியாது இப்போதைக்கு, விற்க முடியாது. நாங்கள் விற்றா 2000 ரூபாய்க்கு தான் விற்க முடியும்.
ரெண்டையும் சேர்த்து விற்கணும், விற்க பழகணும்ல இல்லையா?
ஆமா, விற்க பழகணும். வியாபாரி கிடையாதுல்ல, நம்ம சம்சாரி. அவங்க வியாபாரினா அவங்களுக்கு பேட்டை காசு இருக்கு, சம்பளம் இருக்கு, ஒரு மத்தியானம் சரக்கு அடிக்கலாம், எல்லாம் இதுல தானே கொடுக்கணும்.
எப்படி எப்படி சொல்றீங்க நல்ல குட்டின்னு சொல்லி? நீளவா?
நல்ல குட்டிகள் எங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடும். நீளமா இருக்கும், கொஞ்சம் கால் ஓங்க இருக்கும். இதெல்லாம் சூம்பி போய் முனி போல இருந்தா அது வளராது. ஆமா, சுத்த கருப்பா இருந்தா அது அருப்புக்கோட்டை ஏரியா, அது கொஞ்சம் நம்ம காட்டுக்கு செட் ஆகாது, அந்த காட்டுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
நான் ஒரு 40 ஆடு வளர்த்தேன். இப்போதைக்கு ஒரு 10 ஆடு தான் இருக்கு.
ஏன் 30 ஆடு கொடுத்துட்டீங்களா? என்ன காரணம்?
கொஞ்சம் உடல்நல சரியில்லை, கால் வலின்னு கொடு,
இல்ல ஆடு மேய்ச்சா நோய் வராதுன்னு சொல்லுவாங்க.
நோய் வர ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால பார்க்க முடியல.
அப்படியா?
அதனால ஒரு 30 ஆட்டை கொடுத்துட்டு 10 ஆடு மட்டும் இருக்கு.
இனி வருங்காலத்துல கூட என்ன பெருக்கணுமா?
அப்புறம் முடிஞ்சா பெருக்கிற வேண்டியா. ஒரு வயசு 63 ஆகுது.
வயசு என்னாச்சு? ஓ, வயசாயிட்டு ரிட்டையர்மெண்ட்.
ஆமாம், ரிட்டையர்டு ஆயிடுச்சு.
ஒர்க் பண்ணீங்க?
வேற எவ்வளோ விவசாயம் தான்.
தலையாரி பாத்தீங்களா?
தலையாரி பார்த்துட்டு இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கும். ஆடு வளர்ப்பு லாபம் தான். எவ்வளவுக்கு தகுந்த மாதிரி உழைக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லாபம் கிடைக்கும்.
இப்படி மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு சொல்றாங்க ஆடு வளர்க்கறதுன்னு சொல்லி.
நல்லா நிம்மதியாக இருக்கும். அடுத்த வீட்டை ஒரு போய் காற்று கிடக்க வேண்டாம், பணிய வேண்டாம். நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டு படுத்துடலாம்.
வயசான காலத்துல நிம்மதியா இருக்கலாம், ஆடு வளர்த்தா.
நிம்மதியா இருக்கலாம்.
மற்ற தொழில் மாதிரி இல்ல. இதுல சுகர் பிரஷர் இருக்குன்னு சொல்லி இப்போ ஒரே நட கடங்க நடந்துட்டே இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் வராது. நோயே ஆடு வளர்த்தா நோயே வராது.
அதான் உண்மை.
ஆமா.
சங்கரவண்டி வரோம்.
ஓகே, சுத்த கருத்து கிடாவா?
ஆமாம்.
என்ன தேவைக்காக?
கோயிலுக்கு. இது கோயிலுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை.
வர செவ்வாழமே அந்த ஆனி மாசம் ஃபுல்லாவே கோயில் கூட இருக்குமோ?
ஆ ஆமாம். இது சொன்னது 13,000.
கடைசியில முடிஞ்சது வெயிட் எவ்வளவு இருக்கு?
10,500.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
வெயிட் 9 கிலோ இருக்கும்.
ஏன் பண்ணி வந்து எவ்வளவு பெருசாலும் சின்னதாலும் வந்தீங்கன்னா கரெக்டா பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிட்டா.
அவ்வளோதான், 10 கிலோ வந்து வந்தோம். ஆமாம்.
கருத்த கடை வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வருது கடை இருக்குது, ரேட்டு அதிகமாக தெரியுது.